வணக்கம், நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து மூவி ரிவ்யூ உனக்கு நல்லா வரும்ல, அதை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகவே இந்த வீடியோ. ரீசெண்டாக வந்து ரெட்ரோ படத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க.
Welcome welcome.
அது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இன்னும் நிறைய பேருக்கு கூட பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதை ஏன் ரிவ்யூவாக சொல்லக்கூடாது அப்படின்னு தான் தோணுச்சு. அந்த படத்தை நிறைய பேர் குறையா சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அது வரைக்கும் ஒரு ஷோ ஓட்டியா?
எனக்கு என்னன்னா, ஒரு 2 hours 50 minutes கிட்ட இருக்க படம் லாங்காக தான் தெரியும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாட்களாக வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் படங்களுக்கு பழகிட்டோம். ஸோ 3 மணி நேரம் படமாக எது வந்தாலுமே நமக்கு ரொம்ப லேகாக இருக்க மாதிரி தான் ஃபீல் வரும். அது போக எல்லாரும் இப்போ ரீல்ஸுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிருக்கும். 15 செகண்டை தாண்டி ஏதாவது ஒரு வீடியோ போனாலே டக்குன்னு ஸ்வைப் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அப்படி தான் தோணும். சரி, ஓகே, திரும்ப அதே பாயிண்ட்டுக்கு வரேன். ரெட்ரோ எதனால் பிடிக்கலன்னு சொன்னாங்க. ஒன்று டியூரேஷன். டியூரேஷன் வந்து இங்கேயே அடி ஆயிருச்சு. ஏன்னா ஆப்வியஸாக அது வந்து நமக்கு பெருசாக இருக்கனால அப்படி தான் தோணும். ஸ்க்ரீன் பிளேல லேக் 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 லேகுனாங்க. ஸ்க்ரீன் பிளேல லேகே எனக்கு தோணலை. ஏன்னா அவர் சொல்ல வந்த விஷயங்களை பர்ஃபெக்டாக பிச் பண்ணிட்டு போயிட்டே இருந்தார். நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃபில் நிறைய பேர் வந்து இது எதுக்காக நடக்குது, இது எதுக்காக நடக்குதுன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து கிளைமேக்ஸில் உங்களுக்கு இது இதுக்காக தான், இது இதுக்காக தான் அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு.
எதுவுமே சரியாகலடே.
ஸோ பர்ஃபெக்ட் ஸ்க்ரீன் பிளேவாக தான் எனக்கு தோணுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஆக்ட் பண்ண யாருமே சரியாக நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஒரு டேரக்டர் டச்சாக அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸுமே கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. இதுதான் மீட்டர் அப்படின்னு வச்சதுக்கப்புறம் அந்த மீட்டரை தாண்டி அவங்க நடித்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த டேரக்டருக்கு அன்சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் ஆகிடும். ஓகேயா? சரி, படத்தில் இது வந்து எனக்கு தோணுன விஷயங்கள். இப்போ வந்து படத்துக்குள்ளே வருவோம். லவ், லாஃப்டர், வார், இதுதான் வந்து ரெட்ரோவோட மெயின் தீமாக இருந்துச்சு. லவ் போர்ஷன்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அந்த லவ் போர்ஷன் வந்து எப்படி கிரியேட் ஆகும்னா,
அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ரத்த கலரி, ரவுடித்தனம் எல்லாத்தையும் இந்த நொடியோட விடுது.
பாரின்னு சொல்லி ஒரு பையன் இருப்பான், குட்டி பையன். அந்த பையன் வந்து ஒரு வளர்ப்பு அம்மா கிட்ட இருப்பான். அந்த அம்மா அவனை எப்படியாவது சிரிக்க வச்சிடணும்னு நினைப்பாங்க. அவனுக்கு அந்த சிரிப்பு வரல அப்படின்றப்ப என்னென்னமோ சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. அப்போ அவங்க நோய்வாய்ப்பட்டு இறக்கவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல தான் ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் வந்து அம்மா கொடுத்த அதே லவ்வை கொடுக்குறாங்கன்றப்ப ஆப்வியஸாக யாராக இருந்தாலும் ஒருத்தவங்களோட இறப்பை ஒருத்தவங்க ரீஃபில் பண்ணுறாங்க, அந்த இடத்த ஃபில் பண்ணுறாங்கன்றப்ப நமக்கு வந்து அவங்க மேலே ஒரு அன்பு கிரியேட் ஆகும் இல்லையா? அதுதான் இந்த படத்தில் லவ்வாக வருது. ஸோ பார்த்தோன்னே எப்படி லவ் இருந்துச்சு, அதை எப்படி அட்டாச் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொஸ்டின் பண்ணாங்க. லவ் வர்றதுக்கு காரணம் ஒரு இடத்த இவங்க வந்து நிரப்பிட்டாங்க அப்படின்றது தான் அவர் சொல்ல வந்தாருன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன கிட்டத்தட்ட ஒரு அரக்கனாவும் மாத்திருச்சு.
ஸோ அவங்களுக்கு வந்து அந்த லவ் வந்து ஒரு என்லெஸ் திங்காக இருக்குது. ஒரு ஒரு ரொம்ப ஒரு எனக்கு அந்த லவ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. சில பேருக்கு அது வந்து அப்படின்னு கூட தோணிடலாம், எனக்கு அப்படி தோணலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அந்த மீம் தான் எனக்கு வந்து இந்த படத்துக்குள்ளே இப்படி ஒரு ஸ்டோரி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே மித்தாலஜி ஸ்டோரி, சிலருக்கு அது ஒரிஜினல் கூட தோணலாம். கிருஷ்ணரை பற்றி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? கிருஷ்ணர் வந்து ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறப்பாரு. அவரோட மாமா கம்சன் வந்து இவன் பிறந்தா இவன் கொன்றுவான் அப்படின்னு சொன்னனால அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அவங்க வந்து ஒரு வளர்ப்பு தாயிட்ட கொடுப்பாங்க. அவர் வளருவார். வளர்ந்து ஒரு பெரிய கடவுள் மாதிரி எல்லாருக்கும் தோற்றமளிக்க ஆரம்பிப்பார். அதுக்கப்புறமா வந்து கம்சனை அழிப்பார் இல்லையா? இதுதாங்க ரெட்ரோவோட கதை. அந்த குழந்தை பிறந்தா வில்லன் செத்துருவார். ஸோ அந்த குழந்தை அங்கேருந்து ட்ராவல் ஆகி ஒரு வளர்ப்பு தாய்க்கிட்ட போகும். அங்கேருந்து அந்த குழந்தை வளர ஆரம்பிக்கும். அந்த குழந்தை ரீச் ஆகும்போது பயங்கரமான ஒரு ஹீரோயிக்கான மூமெண்ட்டாக இருக்கும். அந்த பவர்ஃபுல்லாக ஒரு பஞ்ச் கொடுப்பாரு. அந்த பஞ்சில் வந்து அவனுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஜோஜு ஜார்ஜ்லாம் ஆக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அவன் அங்கேயே வந்து ஒரு கடவுள் நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கான்ற மாதிரி எனக்கே தோணுச்சு. ஆனால் இந்த மீம் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே, இந்த மித்தாலஜியை கொண்டு வந்து இதுக்குள்ளே திணிச்சிருக்காரு, ஓகே இது ஒரு பெரிய ஸ்டோரி அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இது எல்லாமே எனக்கு வந்து அந்த மீமே கூட போடுறேனே, அந்த மீமில் பயங்கரமாக கனெக்ட் ஆயிருந்துச்சு. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இப்படி ஒரு ஸ்டோரியை போயிட்டு இவங்க ஸ்டோரியே இல்லையேன்னு சொல்கிறாங்களேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. எண்டு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. எண்டு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஒருத்தன் வந்து அந்த படத்துலேயே சொல்லியிருப்பாங்க, நீங்கெல்லாம் அடிபணிஞ்சதுக்கு காரணம் அவங்க வந்து அவங்க காட்டின ஆயுதங்களால் இல்லை, அவங்க உங்களை மீறிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரிய வந்ததுனால அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அவர் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டாரு.
தட்டுன்னு பொழந்துருச்சு.
எல்லா இடத்துலையுமே ஃப்ரீடம் ஃபைட் அப்படி தானே கிரியேட் ஆயிருக்கும். நம்மளே வந்து அகிம்சையின் மூலமாக தானே இந்தியா வந்து மீட் எடுத்தோம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி நீங்கள் வந்து இப்படி ஒரு படத்தை இது வந்து நல்லா இல்லை, இதோட கிளைமேக்ஸ் சரியில்லை, ஈச் அண்ட் எவ்ரி திங் சொல்கிறாங்க படத்தில், இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை. பட் ஒரு ஹோல்சமாக இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் கனெக்ட் ஆயிருந்துச்சு. அது போக படத்தில் லைட்டிங்ஸு, கீ ஃப்ரேம்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க ஜி. இப்போ கூட எதற்காக மறுபடியும் சொல்லிட்டு மேல் வெர்ஷன் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இன்கேஸ் படத்தில் இருந்துருந்துச்சுன்னா படம் இன்னும் கொஞ்சம் கூட பியூட்டிஃபுல்லாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த பாட்டோட சூர்யாவுக்கு ஒரு கண்ணுக்கு க்ளோஸ் வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து அப்படியே என்னமோ எமோஷன் கொட்டுற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த பாட்டை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஹோல்சமாக ஒரு ரெட்ரோ மூவி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரீசெண்டாக நான் பார்த்த படங்களில் பர்சனலாக ரொம்ப ஃபேவரட்டான ஒரு படமாக எனக்கு தோணுச்சுன்னு சொல்லணும். நிறைய பேருக்கு அது தோன்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் என்னை இப்போ கமெண்ட்டில் திட்டக்கூட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் எனக்கு தோணுனதை நான் இந்த படத்தில் சொல்லிட்டேன். ரிவ்யூவை பொறுத்த வரைக்கும் ரெட்ரோ படம் எந்த விதத்துலையும் குறை இல்லை. நிறைய பேர் சில இடங்களில் லேக் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்து மாற வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் வேகமாக போன மாதிரி இருந்துச்சு. சிலருக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்பீடாக போச்சு, செகண்ட் ஹாஃப் ஸ்லோவாக போச்சு அப்படின்றாங்க. ஸோ நம்ம பார்க்குற விதத்தில் கூட மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ நான் யாரையும் தப்புன்னுலாம் சொல்ல,
ஓட்டிடலாமாடே?
எனக்கு தோணுனதை நான் சொல்லிட்டேங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சு தான் ஜி நான் வந்து அடுத்த ரிவ்யூ பண்ணலாமா இல்லை வீட்டை பக்கமே போகலாமா அப்படின்ற முடிவே எடுப்பேன். ஸோ மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பை.